தோழர்கள் எல்லாருக்கும் வணக்கம். வர வரவணை சொன்னது மாதிரி தான். என்ன, புத்தக கண்காட்சினாலே சோபா சக்தி தான் எனக்கு ஞாபகத்துக்கு வரும். நம்ம அவன் புத்தக கண்காட்சி நேரத்துக்கு கரெக்டாக இங்கே வந்துடுவான். வந்துட்டு சொன்ன மாதிரி எல்லா ஸ்டால்லையும் இருப்பான். இல்லை நம்ம வந்துட்டா எங்கே எங்களுக்குள்ள சுற்றிட்டு இருப்பான். எங்கே பார்த்தாலும் சோபா சக்தியாக தெரியும். என்ன வந்தான்னா அவரை சுற்றிட்டு ஒரு நாலஞ்சு பேர் வந்துக்கிட்டே இருப்பாங்க. என்ன அப்போ அந்த மாதிரி புத்தக கண்காட்சிக்கும் சோபா சக்திக்கும் ஒரு என்ன சொல்றது, ஒரு கரகாட்டம் இல்லாத திருவிழா மாதிரி சோபா சக்தி இல்லாத புத்தக கண்காட்சி என்ன கொஞ்சம் சப்புன்னு தான் இருக்குது. இப்போ அப்படிப்பட்ட நண்பனோட புத்தக வெளியீட்டு விழா. இப்போ அவன் இல்லாம சில விஷயங்களை நம்ம பேசணும், பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். சோபா சக்தியினுடைய வழக்கமா அவன் ஒரு வழக்கம் வச்சிருக்கான். புத்தக கண்காட்சிக்கு எல்லா புத்தக கண்காட்சிக்கும் ஏதாவது ஒரு புக் வந்துடும். என்ன ஒன்றும் இல்லைன்னா பேட்டியை தொகுத்து போட்டுருவான். அப்படிதான் வந்து இந்த வருஷம் இந்த பேட்டியை தொகுத்து. ஆனால் அந்த பேட்டியெல்லாம் ரொம்ப முக்கியமானதா இருக்கும். ஏன்னா ஒரு சோபா சக்தி வந்து என்னுடைய மதிப்பீட்டின்படி வந்து இந்திய சூழல்ல இருந்து உலகத்துக்கு, அதாவது தமிழ் சூழல்ல இருந்து இந்த தெற்காசிய பகுதிகளில் இருந்து வந்த என்ன மாண்டோ அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்திய பாகிஸ்தான் பிரிவினையின் போது அந்த கொடூரங்களிலிருந்து ஒரு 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 இலக்கியவாதி வந்து உலகத்தினுடைய மனசாட்சியை உலுக்கிய ஒரு படைப்புகளை தந்த, இன்னைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற, இன்னும் கொஞ்சம் நீண்ட காலத்துக்கு வாழ போற ஒரு பெருங்கலைஞன் மாண்டோ. அந்த மாதிரியான ஒரு மாண்டோ தான் நம்ம முன்னாடி நமக்கு நம்ம கூட சுத்திட்டு இருக்கிற சோபா சக்தி அப்படிங்கிறது என்னுடைய மதிப்பீடு. இப்போ அப்படிப்பட்ட சோபா சக்தியினுடைய பேட்டிகள் அப்படிங்கிறதுக்கும் ஒரு இலக்கிய மதிப்பீடு கண்டிப்பா இருக்கு. இப்போ பொதுவா இலக்கியம் அப்படிங்கிறதுக்கான அதனுடைய இலக்கு என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ன சொல்றது, அது ஒரு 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 மதிப்பீடுகளை, விழுமியங்களை சமூகத்துக்கு நினைவுறுத்துறது, அதை வலியுறுத்துறது, இதுதான் வந்து இலக்கியத்தோட நோக்கமா இருக்கும். அது அந்த மதிப்பீடுகள் விழுமியங்கள்ங்கிறது என்ன சொல்றது, மாற்று மதிப்பீடுகளா இருக்கலாம், அல்லது அது சனாதனம் சார்ந்ததாக கூட இருக்கலாம், அல்லது இப்போ வேற வேற புரட்சிகரமான மதிப்பீடுகளா இருக்கலாம். இப்போ அந்த மதிப்பீடுகளை விழுமியங்களை நினைவுறுத்துறது தான் வந்து இலக்கியத்தினுடைய ஒரு இலக்கா இருக்கும். இப்போ அதை வந்து இந்த மதிப்பீடுகளெல்லாம் ஏன் வலியுறுத்த வேண்டிய தேவை வருது, அதை ஏன் செய்ய வேண்டியது இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நெருக்கடி வந்து இந்த மதிப்பீடுகள் எல்லாம் இல்லாமல் போறது, அது வந்து ரொம்ப வீக்கன் ஆகுறது அப்படிங்கிற ஒரு சிக்கல். அந்த அந்த சிக்கல் எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்க வந்து இருக்கிற உத்தரவாதங்கள் அப்படிங்கிறது இல்லாம போறதுனாலதான் இப்போ அந்த மாதிரியான அதுக்கெல்லாம் ஒரு நெருக்கடி வருது. என்ன உத்தரவாதம்னா, இப்போ நாம வந்து ஒரு புத்தக கண்காட்சி நடக்குது, கொஞ்சம் இதுவே ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு இருபது நாளைக்கு முன்னாடினா ஒரு புத்தக கண்காட்சி சாத்தியம் இல்லை. ஏன்னா இங்க வந்து சென்னையே வெள்ளம் சூழ்ந்து இருந்த ஒரு காலகட்டம். அப்போ வந்து ஒரு உத்தரவாதம் கிடையாது, உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டுங்கிறது உத்தரவாதம் கிடையாது, மக்கள் வந்து போறதுங்கிற உத்தரவாதம் கிடையாது. இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு நெருக்கடி அப்படிங்கிறது வரும்போது வந்து இந்த உத்தரவாதங்கள் எல்லாம் இல்லாம போகுது. அந்த நெருக்கடிகள் என்னவா இருக்கும், மனித சமூகத்துக்கான நெருக்கடிகள் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டா, ஒண்ணு சுரண்டல், இன்னொன்னு வந்து போர் அப்படிங்கிறது தான். இந்த சுரண்டலின் மூலமாகவும் இந்த வாழ்க்கை வாழ்க்கையினுடைய அந்த மதிப்பீடுகள், அன்பு, உறவு, வீடு, அப்படி அதை சார்ந்த அது தருகிற உத்தரவாதம். நம்ம முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுவோங்கிற ஒரு உத்தரவாதம் இருக்கிறனால நம்ம நிம்மதியாக பேசிட்டு இருக்கோம். வீடுன்னு ஒண்ணு இல்லை, அடுத்த நிமிஷம் உயிரோடு இருக்க மாட்டோம் அப்படிங்கிற உத்தரவாதம் இருந்துச்சு. அப்படி ஒரு உத்தரவாதம் இல்லைன்னா மதிப்பீடுங்கிறது இல்லை. இப்போ அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் வந்து என்ன அந்த மதிப்பீடுகள் எல்லாம் இல்லாம போற ஒரு காரணம். இப்போ அப்படியான மதிப்பீடுகளை நிர்ணயிக்கிறது, அதை வந்து வலியுறுத்துற அப்படிங்கிற அந்த இலக்கியத்தினுடைய வேலை அப்படிங்கிறது வந்து நான் சொன்னது மாதிரி இந்த சுரண்டலினாலும் போர் சூழலினாலையும் இல்லாமல் ஆகும். அப்போ இலக்கியத்தினுடைய மிகப்பெரிய பகையா என்ன இருக்கும்னு கேட்டீங்கன்னா, இந்த சுரண்டலும் இந்த போர் அப்படிங்கிறது தான் பெரிய பகையா இருக்கும். இலக்கியத்துக்கு எதிரான பகை அப்படின்னா இந்த போரும் இலக்கிய இந்த சுரண்டலும் தான். இப்ப நம்ம இப்ப நம்மை போன்ற இந்தியா மாதிரியான ஒரு அமைதியான சூழல்ல வாழ்ந்துட்டு இருக்க நமக்கு வந்து எது பெரிய ஆஹ் பகையா இலக்கியவாதிகளுக்கு இருக்கணும்னா இந்த சுரண்டல் தான் பெரிய பகையா இருக்கணும். ஏன்னா போர் வந்து பெரிய சுரண்டலுக்கு போர் வந்து பெரிய பகையா இருந்த காலம், அதன் மூலமா இலக்கியம் செழித்து வளர்ந்தது அப்படிங்கிறது எங்க நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ரெண்டு உலக போர்கள் நடந்த சூழல்ல அங்க உள்ள ஐரோப்பியாவில் உள்ள ஐரோப்பிய இலக்கியங்கள் வந்து பயங்கரமான அந்த போருனால ஒரு பெரிய எங்க பார்த்தாலும் வெறுமை, எல்லாம் லட்சக்கணக்கில் வீரர்கள் இறந்திருக்காங்க, எல்லா வீட்லயும் சாவு சத்தம். என்ன கடைசியில நாடு பிடிச்சிங்க, உலகமெல்லாம் ஆண்டீங்க, கடைசியில என்னன்னு கேட்டீங்கன்னா ஒண்ணும் இல்லை. என்ன ஒரு பெரிய வெறுமை வந்து அங்க உள்ள மக்களை வந்து ஆட்டி படைச்சது. அப்படிப்பட்ட சூழல்ல அங்க வந்து அந்த வெறுமைய ஒரு இருட்டாகவும் ஒரு விரக்தியாகவும் கொண்டாடுற படைப்புகள் வந்து அந்த அந்த உலக போர் முடிந்த சூழல்ல அங்க வந்து மேற்கு நாடுகள்ல நடந்தது. இப்போ அப்படியான அது வந்து போர்னால உண்மையிலே பாதிக்கப்பட்டு வந்த ஒரு ஒரு இலக்கியம்ங்கிறது. ஆனா இங்க அதே சூழல்ல இங்க என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, இங்க நம்ம ஊர்ல உள்ள பார்ப்பன வேளாளர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அப்படி இவங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய இழப்பு இருக்கிற மாதிரி பாவலா கட்டிட்டு பம்மாத்தா சில இலக்கியங்கள் பண்ணாங்க. அதை வந்து அந்த அகை இருட்டு என்ன அப்படி இப்படின்னு பம்மாத்து பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ஆனா உண்மையிலே போரால பாதிக்கப்பட்ட அந்த மேற்குலக நாடுகள்ல இருந்து தோன்றிய இலக்கியங்கள் வந்து அது ஒரு வேற, ஏன்னா அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு மதிப்பீடுகளை வந்து தக்க வைக்க வேண்டிய தேவை இருக்கு, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அப்படியான சூழல்ல இருந்து அந்த இலக்கியங்கள் அப்படிங்கிறது தோன்றுச்சு. இப்ப நமக்கு பக்கத்துல அப்படிங்கிறது சொல்லலாம்னா இப்போ இல இலங்கையிலிருந்து வந்த படைப்புகள், பாலஸ்தீனத்திலிருந்து வந்த படைப்புகள், ஏற்கனவே சொன்ன மாண்டோ மாதிரியான ஆட்கள், இவங்களோட படைப்புகள் வந்து இந்த போரினுடைய கொடூரத்தை உக்கிரத்தை முன் வச்சதா அவரோட இலக்கியங்கள் எல்லாம் இருந்தது. இப்போ அந்த சூழல்ல தான் சோபா சக்தியோட இந்த எல்லா இலக்கியங்களையும் நாம வந்து அந்த போர் குறித்த, அந்த போரின் மீதான வெறுப்பு, போர் குறித்த ஒரு அவன் யுத்த தூஷணம்னு வச்சிருக்கான். யுத்த தூஷணம்னா போர் குறித்த ஒரு திட்டு, போரை ஏசுவது அப்படிங்கிற அந்த விஷயம் அவனோட படைப்பினுடைய முழு இதுவே வந்து சிலர் சொல்றாங்க புலி எதிர்ப்புன்னு சொல்றாங்க, சிலர் அரசு எதிர்ப்புன்றாங்க, என்னென்னமோ சொல்றாங்க. ஆனா அவனோட என்னுடைய மதிப்பீடு வந்து அவனை அவனை பொறுத்த வரைக்கும் போர் எதிர்ப்பு இலக்கியம் தான் அவனோடது. இந்த போரை யார் திணிச்சாலும் அதை எதிர்க்கணும். இப்போ அரசு வந்து அதை திணிச்சா அரசா எதிர்க்கணும், வேற இன்னொரு தரப்பு எது திணிச்சு திணிச்சதுன்னா அதை எதிர்க்கணும் அப்படிங்கிறது தானே தவிர, இப்போ அது எதனால வருதுன்னா இந்த மனித மதிப்பீடுகள், இந்த அறம் சார்ந்த விஷயங்கள், இது என்ன எல்லாம் இல்லாமல் ஆகிற ஒரு சூழல்ல அதை எதிர்க்க வேண்டியது ஒரு இலக்கியவாதியினுடைய கடமை. என்ன சும்மா மேம்போக்குக்கு சும்மா பம்மாத்து பண்ணிட்டு இருக்கிறதுக்கு ஒரு இலக்கியவாதி தேவையில்லை. அப்படியான ஆட்கள் நிறைய இருக்கிறாங்க. ஆனா ஒரு ஒழுங்கான இலக்கியவாதி, ஒரு இலக்கியவாதிங்கிறவன் வந்து என்ன சொல்றது, தண்ணி அடிச்சுட்டு ரொம்ப என்ன ஒரு ஒரு பாவலா பண்ணிட்டு இருக்கிற இலக்கியவாதிகளால பெரிய பிரயோஜனம் கிடையாது. என்னவோ பெருசா அகத்துல பெரிய ஓட்டை விழுந்த மாதிரியும் ஒண்ணுமே இல்லாதது மாதிரியும், என்ன இவன் வாழ்க்கையில வந்து உலகத்தினுடைய பாரங்கள் எல்லாம் இவன் ஒருத்தன் தான் தூக்கி சுமக்கிற மாதிரியும் பமாத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா மக்கள் நம்ம மத்தியில பாத்தீங்கன்னா ஒருத்தன் பிஎல்லிட்டு இருக்கான், ஒருத்தன் விபச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறா, பல விஷயங்கள் நம்மளை சுத்தி வந்து சுரண்டல்னாலும் பல இந்துத்துவம் இது மாதிரியான மக்கள் நாட்டுல அவ்வளவு கஷ்டங்களுக்கு மத்தியில வாழ்ந்துட்டு இருக்கா. நீ அதுக்கு என்னடா முகம் கொடுத்த, நீ என்னடா பண்ண அப்படின்னு கேட்டா ஒரு மண்ணாங்கிட்டையும் கிடையாது. இவனுக்கு இருக்கிற தண்ணி அடிக்கிற காசு இல்லைங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி நீங்க பம்மாத்து பண்ணிட்டு இருக்கிற சூழல்ல தான் சோபா சக்தி மாதிரியான ஆட்களோட எழுத்து அப்படிங்கிறது வந்து இந்த பின்புலத்துல இருந்து இந்த போர் எதிர்ப்பு தன்மையோட வருது. ஆனா எனக்கு இதுல என்ன சிக்கல், நான் வந்து என்னுடைய மதிப்பீடுல இந்த பேட்டிகள்ல மற்ற இதுல பார்க்கக்கூடிய விஷயங்கள்ல எனக்கு என்ன ஒரு விஷயம் கிளாரிங்கா தெரியுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவா பேட்டிகள்ங்கிறது வந்து எப்படி எப்படி நடக்கும்னு கேட்டீங்கன்னா, ஒரு நெகிழ்வான நிலையில நெகிழ்வா பேசுற மாதிரியான தன்மையில வந்து பேட்டி அப்படிங்கிறது நடக்கும். அதுக்காகவே வந்து பேட்டியை தொடங்குறவங்க எப்படி தொடங்குவாங்கன்னா, உங்களோட இலக்கிய இளமை காலம் என்ன அப்படின்னு கேட்பாங்க. நீங்க எங்க பிறந்தீங்க, எப்படி வளர்ந்தீங்க அப்படின்னு கேட்கிறப்பவே உங்களோட பாலியத்துக்கு நீங்க திரும்புறப்பவே கொஞ்சம் இலகிருவீங்க, கொஞ்சம் வந்து நெகிழ்வா பேசுவீங்க. அப்போ ஓப்பனா எந்த இதுவும் இல்லாம தடை இல்லாமல் பேசுறதுக்கான ஒரு வடிவம் தான் வந்து நீங்க வந்து திட்டமிட்டு எழுதுறது வந்து இல பட என்ன இலக்கியம், படைப்பு, கவிதை, கட்டுரை எல்லாமே வந்து திட்டமிட்டு தான் நீங்க செய்வீங்க. வேணும்னா அடிச்சு திருத்துவீங்க.
இப்போ அப்படியான அடிச்சு திருத்தல் இல்லாம நேரடியான ஒரு உரையாடலா இருக்கிறதுக்கான ஒரு விஷயம்தான் வந்து பேட்டிங்கிற ஒரு விஷயம். ஆனா நாம இப்ப நீங்க சொல்ற இந்த விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு போர் சூழல்ல இருக்கிறவனுக்கும் நம்மள மாதிரி சிவில் சமூகத்துல இருக்கிறவனுக்குமான நீ வித்தியாசம் வந்து இதுதான். என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம வந்து இயல்பா நெகிழ்வா பேச முடியும், அவனுக்கு அந்த சுதந்திரம் இல்லை. எனக்கு வந்து அவனோட நான் புத்தகத்தை முழுசா படிக்கலைன்னாலும் சில விஷயத்த சொல்றேன். அவன் ஒரு ஒரு விஷயம் அந்த நான் சொல்ற இந்த விஷயம் ரொம்ப கிளாரிங்கா தெரிஞ்சுது. ஒண்ணு வந்து ஒரு பக்கத்துல சொல்றான், விமர்சனங்கள் என்னை எச்சரிக்கின்றன, நெறிப்படுத்துகின்றன, என்னை மேலும் கடுமையாக உழைக்க கோருகின்றன, ஒவ்வொரு சொல்லையும் ஒன்றுக்கு நான்கு தடவைகள் யோசித்து என்னை பேச வைக்கின்றன, ஒவ்வொரு சொல்லையும் ஒன்றுக்கு நான்கு தடவைகள் என்னை யோசித்து என்னை பேச வைக்கின்றன, பேசிய சொற்களுக்கு மதிப்பு பொறுப்பு சொல்ல நிர்பந்திக்கின்றன அப்படின்னு சொல்றான். இன்னொரு பக்கத்துல அது இன்னும் கொடுமையா சொல்லியிருப்பான், என்னை அறியாமல் கூட ஆஹ் அவதூறோ பொய் சொல்லும் நிலை ஏற்படக்கூடாது என்பதால் கடினாய் போன்று நான் என்னையே கண்காணித்துக் கொண்டிருக்கிறேன், கடினாய் போன்று நான் என்னையே கண்காணித்துக் கொண்டிருக்கிறேன், மிகுந்த கவனத்துடனேயே என்னுடைய நாவு ஒவ்வொரு சொல்லையும் உச்சரிக்கிறது, என்னுடைய ஒவ்வொரு சொல்லுக்கும் பொறுப்பேற்கவும் பதில் சொல்லவும் எந்த இடத்திலும் எந்த நிலையிலும் நான் தயாராகவே இருக்கிறேன். இப்போ இதுதான் சிக்கல். நம்ம ஒரு ஒரு இலக்கிய வடிவம், ஒரு பேட்டி அப்படிங்கிறது வந்து நெகிழ்வா இயல்பா தோன்றதை பேசுறதுங்கிறதுக்கு மாறா ஒரு போர் சூழல்ல இருந்து வரக்கூடிய ஒரு படைப்பாளியோட நெருக்கடி வந்து இப்படியானதா இருக்கு. ஆனா இப்படியான நெருக்கடியில இருந்தா கூட அவனோட ஆஹ் அவனோட பேட்டிகள் அப்படிங்கிறது வந்து என்ன சொல்றது, ஒரு ஒரு மானோட மாண்பை உயர்த்துறதாகவும் ஒரு ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு போற நல்ல நோக்கத்தோடு உள்ளதாகவும் தான் அவனோட பேட்டிகள்ங்கிறது இருக்குங்கிறது ஒரு பக்கம் இருக்குது. ஆனா கூட என்னுடைய விளைவு, என்னுடைய விருப்பம் என்னவா இருக்கணும்னா, இந்த மாதிரியான தற்காப்பு நடவடிக்கையிலிருந்து தன்னைத்தானே கடினாய் போல கண்காணிச்சிட்டு இருக்கிற நிலைமையில இருந்து பார்க்கக்கூடிய ஒரு நிலைமைய ஒரு எழுத்தாளனுக்கு ஒரு சமூகம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா யுத்தம் முடிஞ்சிருச்சு, நாம இன்னும் டெமோக்ரட்டைஸ் ஆகணும், நாம இன்னும் ஜனநாயகமயமாக்கணும். இப்போ அப்படியான நிலையிலிருந்து சோபாசக்தி போன்றவர்கள் இயல்பாக இன்னும் வந்து தாங்கள் நினைப்பதை பேசுவதற்கான சுதந்திரம் இல்லைங்கிற ஒரு நிலையா இது காட்டுது. அப்படியான நிலை மாறி எல்லாரும் சுதந்திரமா பேசுறதுக்கான ஒரு இடம் வந்து வரணும் அப்படிங்கிற விளைவு, அப்படிங்கிற விருப்பம் அப்படிங்கிறது தான் என்னோட விருப்பமா இருக்கு. அந்த வகையில சோபாசக்தியோட இந்த யுத்த தூஷணம்ங்கிற புத்தகம் இந்த தமிழ் சமூகத்துக்கு, இன்னும் சொல்ல போனா உலக சமூகத்துக்கு போர் எதிர்ப்பு பிரகடனமா அவனுடைய பிரகடனத்தினுடைய தொடர்ச்சியில ஒன்னா இந்த புத்தகம் இருக்குங்கிற ஒரு செய்தியை உங்களோட பகிர்ந்து கொண்டு இந்த புத்தகத்தை வெளியிடுறதுக்கான வாய்ப்பு கொடுத்த KARUPPU PRADHIGAL முதலாளி அமுதாவுக்கும் நீலகண்டனுக்கும் ஆஹ் தோழர் வந்து வரவணை செந்தில்குமாருக்கும் வந்திருக்கிற நண்பர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து என்னுடைய உரையை நான் தோடு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.